நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னதுன்னா, வாழைப்பூவை வச்சு கூட்டு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து 2 வாழைப்பூ எடுத்துருக்கிறேன். சின்ன பூவாக எடுத்துருக்கிறேன், அதுதான் நல்லாயிருக்கும். பெருசு வந்து நல்லா இருக்காது, நல்லா விளைஞ்சது மாதிரி இருக்கும். அதில் வந்து இளம் பூவாக எடுத்துருக்கிறேன்னா அதில் மேலே உள்ள இதை வந்து கட் பண்ணிக்கிட்டு, தொளிர் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லேயரை கட் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ளே தான் பூ அழகாக சீப்பு மாதிரி இருக்கும். அந்த வாழைப்பழம் எப்படி சீப்பாக இருக்குதோ அதே போல் தான் அந்த வாழைப்பூவுமே இருக்கும். அதை அப்படியே கட் பண்ணணும். ஏன்னா ஒத்த ஒத்த உதிரி உதிரியாக நம்ம கட் பண்ணோன்னா நம்ம கட் பண்ணுறதுக்கு நல்லா கஷ்டமாக இருக்கும். அதை அப்படியே சீப்பு மாதிரி கட் பண்ணோன்னா நமக்கு கட் பண்ணதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதுக்கு பிறகு வந்து அந்த உள்ளே உள்ள கல்லைன்னு சொல்லிடுவாங்க, அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். அது வந்து ரிமூவ் பண்ணலன்னா நமக்கு வயிறு வலி வரும் அதோடய சாப்பிட்டோன்னா. அதனால் வந்து அதை ரிமூவ் பண்ணிடணும். எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பாருங்கள். அந்த இதை பூவை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே வந்து 4 லேயர் மாதிரி இருக்கும். அஞ்சாவதாக வந்து ஒரு பூ மாதிரி இருக்கும், மேலே ஒரு மாதிரி கொண்ட மாதிரி பூ மாதிரி இருக்கும். அதையும் எடுத்துட்டு ஒரு மாதிரி இதழ் மாரி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே எடுத்துடணும். இந்த ரெண்டுமே எடுத்தால் போதும். ஃபைனலி வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து பூவுமே ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு அந்த லேயர் மேலே இருக்க இதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு உள்ளாடி லாஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி குருத்து மாதிரி சின்னதாக இருக்கும். கட் பண்ண கட் பண்ண வந்து பூ வந்து சின்னதாகிட்டு வருமா. அந்த லாஸ்ட் வந்து இந்த சின்ன பூவை மட்டும் கொஞ்சோண்டு எடுத்து விடணும். நிறைய எடுத்துக்கிட்டோன்னா நல்லா கசக்கும். அதனால் கொஞ்சோண்டு ஒரு 4-5 லேயர் வர மாதிரி அதுவுமே எடுத்துக்கிடலாம். அப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி எதில் போடணும், தண்ணியில் தான் போடணும். சாதா பாத்திரத்துலலாம் வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கையுமே நல்லா கருத்துரும். அதேமாரி பூவுமே நம்ம எடுத்து போட போட லைட்டாக கருப்பு இதெல்லாம் வந்துடும். அதனால் வந்து நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒரு இதில் தண்ணி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் தான் கட் பண்ணி கட் பண்ணி போடணும். நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டதுமே எப்படி கருத்துருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கடுகு போட்டுட்டு, கடுகு போட்டுனதுக்கப்புறம் உளுந்தம் பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூவுமே சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே கொஞ்ச நேரம் பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு வந்து அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் வேகட்டு. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி எடுத்து அதை வந்து நல்லா தொளிச்சு விட்டு அதுவுமே நல்லா வேகட்டு. வந்து ஒரு சைடில் வெந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இன்னொரு சைடில் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தேங்காய் எடுத்துகிட்டு ஒரு 4 இல்லைனா ஒரு 5 பல் வந்து பூண்டையும் எடுத்துக்கிடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து வத்தல் பொடியுமே எடுத்துகிட்டு அது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். ஃபைனலி மிளகு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, மசாலா வந்து இப்படி தான் அரைக்கணும். அரைச்சதுக்கு அப்புறம் இதுவுமே நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றி அழகாக வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலாவுமே எடுத்து போட்டு நல்லா பெரட்டி எடுக்கணும். இந்த மசாலாலாம் கொஞ்சம் தண்ணி ஊறும். அப்புறம் வந்து இந்த வாழைப்பூலாம் அப்படி தண்ணி கெட்டி நிற்கி பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா வத்தது வரை நல்லா உதிரி உதிரியாக வர்றது வரை நல்லா கிண்டணும். நல்லா வெந்து அதில் உள்ள மசாலாலாம் எல்லா இடமும் பிடிக்கணும். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் வந்து உப்பும் அதுக்கு மேலே போட்டு நல்லா கிண்டிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா அந்த கொதித்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். வத்துனதுக்கப்புறம் அது ஒத்த ஒத்தையாக உதிரி உதிரியாக அழகாக வரும்.
நல்லா கிண்டி எடுங்க. பிரட்டிட்டு அடியில் பிடிச்சிடாம நல்லா கிண்டி எடுங்க. ஃபைனலி வந்து அழகாக வாழைப்பூ கூட்டு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? எப்படி ஒத்தையாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அழகாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதுமாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.